இந்த சார்னால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது ஃபோன் ஆர்டர் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு புது ஃபோன் வாங்கியிருக்கோம், அமேசான்லேருந்து வந்திருக்கு. ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி கிஸ் பண்ணுறீங்களா நீங்க? ஆ? எதுக்கு இதை வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க. அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. நம்ம அருண் கார்த்திக் இருக்கான்ல, என்ன பண்ணிட்டான்னு பார்த்தீங்கன்னா செல்லை எடுத்து அப்படியே நைஸாக தண்ணிக்குள்ளே போட்டேன். நாங்கள் வாட்ச் பண்ணிட்டே தாங்க இருந்தோம். எப்படி சிங்கிள் கேப்பில் அதை பண்ணானே தெரியல. சரி என்ன பண்ணுறது, வேகமாக என்ன பண்ணிட்டேன், எல்லாத்தையும் கலட்டி வெயிலில் வச்சேங்க. இருந்தாலும் அது வந்து ரிப்பேர் ஆனது ரிப்பேர் ஆனது தான். தம்பி மறுபடியும் ரிப்பேர் பண்ணாத, ஓப்பன் பண்ணுறது ரிப்பேர் பண்ணி விட்றாத தம்பி. அதனால வந்து என்னாச்சுன்னா செல்லு ரிப்பேர் எங்கள் அம்மா முகம் அப்படியே கொஞ்சம் பரவாயில்ல நீ பேரன் தானே தண்ணிக்குள்ளே போட்டேன் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து பெருந்தன்மையாக சொன்னாங்க. சொன்னாலும் நம்ம மனசு கேட்குமா? அம்மா மனசுல என்ன இருக்கு, அவங்க வருத்தப்படுவாங்க, நம்ம பையன் வந்து தண்ணிக்குள்ளே போட்டானே செல்லு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு மனசு வந்துருச்சு. அம்மாவுக்கு ஒரு செல்லை வாங்கி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து செல்லு ஆர்டர் பண்ணுறேன். எங்கள் அம்மாவுக்கு பெரிய ஃபோன்லாம் வந்து ஒரு அதை யூஸ் பண்ண தெரியாது, அதனால பட்டன் ஃபோனே வாங்கியிருக்கேன். ஸோ அந்த பட்டன் ஃபோன் தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஆ? இது உடைக்க போறியா? ஏண்டா ஏண்டா தம்பி, தம்பி அருண் கார்த்திக்.
Bye.
Charger இந்த ஃபோன் நோக்கியா. உண்மையிலே இந்த ஃபோன்லாம் சூப்பர் ஃபோனு. நம்ம யூஸ் பண்ணுறத விட சார்ஜர் கொடுத்துருக்காங்க, அந்த பேட்ரி. ஸோ இதுதான் வந்து அம்மாவுக்கு வாங்கின ஃபோன். பாய். அது ஒரு சந்தோஷம், திருப்பி அம்மாவுக்கு இது வாங்கி கொடுக்குறன்றது ஒரு சந்தோஷம். அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். பாய்.